DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமான நம்ம அற்புதமாக ஒரு தரிசனம் செய்து கொண்டு வருகிறோம். நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ஒப்பற்ற கடவுளாக முருகப்பெருமானை நாம் கருதுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, முருகப்பெருமான் நமக்கு குருவாகவும் வழங்குகிறார், தெய்வமாகவும் வழங்குகிறார். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையான்னு முருகப்பெருமானை சொல்லுவோம். அதனால் முருகப்பெருமான் நமக்கு குருவாகவும் இருக்கிறார், தெய்வமாகவும் இருக்கிறார். இந்த முருகப்பெருமான் ஆட்கொண்ட அடியார்கள், ஆட்கொண்ட பக்தர்கள், அவர்களின் பட்டியல்ங்கிறது ரொம்ப நீளமானது. அதில் வள்ளிமலை சுவாமிகள் ரொம்ப முக்கியமானவர். இந்த வள்ளிமலை சுவாமிகள் திருப்புகழ் சுவாமிகள் என்று அழைக்கப்படக்கூடியவர். அருணகிரிநாதர் காலத்திற்கு பிறகு திருப்புகழ் யாருடைய காலத்தில் அதிக பிரபல்யம் அடைந்தது அப்படின்னா வள்ளிமலை சுவாமிகள். வள்ளிமலை சுவாமிகள் காலத்திற்கு பிறகு யாருடைய காலத்தில் திருப்புகழ் பல இடங்களையும் சென்றடைந்தது அப்படின்னா அதற்கு கிருபானந்த வாரியார் சுவாமிகள். இந்த வள்ளிமலை சுவாமிகள் பார்க்குறோமே, இந்த வள்ளிமலை சுவாமிகள் வள்ளிமலையிலேயே தங்கியிருந்தார். எப்படி ரமண பகவான் மதுரையில் இருந்து புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு வந்திருந்து திருவண்ணாமலையில் சுமார் 50 ஆண்டுகள் திருவண்ணாமலையை விட்டு எங்கேயுமே போகலை, திருவண்ணாமலையிலே இருந்தார். அதே போல் வள்ளிமலை சுவாமிகள் வள்ளிமலையிலே இருந்தார். அப்பப்போ வெளியில் போனார். திருப்புகழ் பஜனை, திருப்புகழ் பாடல்கள் பாடுவதற்கு, அன்பர்களது இல்லங்கள் செல்வதற்குன்னு பல இடங்களுக்கு போனார். இந்த வள்ளிமலையில் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 400 சொச்சம் படிகள் இருக்கும். 400 சொச்சம் படிகள். அடிவாரத்தில் முருகன் கோவில், மேலே ஒரு முருகன் கோவில். இங்கே தான் வள்ளிமலை சுவாமிகளுடைய சமாதி, ஜீவ சமாதி காணப்படுகிறது. இந்த மலைக்கு படி ஏறுகின்ற போது, அதாவது 400 சொச்சம் படிகள் சொன்ன பார்த்தீங்களா, அடிவாரத்திலிருந்து அந்த வள்ளிமலை செல்வதற்கு 400 சொச்சம் படிகள், 445 நினைக்கிறேன். அந்த படிகள் ஏறி செல்கிற போது வழியில் பல மண்டபங்களை காணலாம். இப்போ படியேறி போகிற எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலாக இருந்தாலும் ஒரு 30 40 படி 50 படி போனோம் அப்படின்னா ஒரு மண்டபம், அதாவது இளைப்பாறுவதற்கு. தொடர்ந்து பக்தர்களால் நடந்து செல்ல முடியாது, கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும், கொஞ்சம் சிரம பரிகாரம் பண்ணிக்கணும். அதுக்கு இடம் என்ன சொல்லுவாங்க, இளைப்பாறுகிற மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் மண்டபங்கள்லாம் உண்டு. இந்த வள்ளிமலையிலையும் அதுபோல் மண்டபங்கள்லாம் உண்டு.
இந்த மண்டபங்களில் எட்டுக்கால் மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபம் உண்டு. நிறைய மண்டபம் உண்டு. எட்டுக்கால் மண்டபம்னு ஒரு மண்டபம். இந்த வள்ளிமலை ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் போன்ற திருப்பணிகள் நடக்கின்ற போது இந்த பாதையில் இருக்கிற பல மண்டபங்கள் திருப்பணி வேலைகளுக்கு உள்ளாகின. எல்லா மண்டபங்களையும் வேலை பண்ணாங்க. ஆனால் இந்த எட்டுக்கால் மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எட்டுக்கால் மண்டபத்தில் திருப்பணி பணிகள் பண்ணலாம்னு ஒரு குழு அன்பர்கள் போகிறாங்க. அந்த மண்டபத்தில் ஒரு மிகப்பெரிய கல், இது மலை தானே. இது மலை என்ன இருக்கும்? குகை இருக்கும், பாறை இருக்கும், கல் இருக்கும், வேற என்ன இருக்கும்? மலையில் என்ன இருக்கும்? இதுதான் இருக்கும். இந்த எட்டுக்கால் மண்டபத்தில் ஒரு மிகப்பெரிய பாறை, அந்த பாறையை நகர்த்தி விட்டு திருப்பணிகள் பண்ணலாம்னு அன்பர்கள் அந்த பாறையை நகர்த்த முற்பட்டார்கள். நல்ல கவனிங்க, இன்றைக்கும் தெய்வங்கள் சத்தியம், மகான்கள் சத்தியம். ஒரு மகான் நம்மிடமிருந்து பிரிந்து செல்கிறார், இறைவனது திருவடிகளை அடைகிறார் அப்படின்னா அந்த மகான் இறந்து போனதாக அர்த்தம் கிடையாது. ஒரு மனிதன் இறந்து விட்டால் முடிஞ்சு போச்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நாம் சொல்கிறோம், நாம் என்ன சொல்கிறோம்? ஒரு ஆத்மார்த்தமாக, ஒரு சந்தோஷத்திற்காக, நாம் அந்த முதியோர்களிடம் காட்டிய பாசத்திற்காக என்ன சொல்கிறோம்? கவலைப்படாதப்பா, அவர் என்னைக்கும் தெய்வமாக உன் கூடவே இருப்பார். நம்ம சொல்கிறோமோ இல்லையா? நாம் சொல்கிறோம், தெய்வமாக இருந்து காப்பார்னு ஒரு நம்பிக்கைக்கு சொல்கிறோம். ஆனால் மகான்கள் அப்படி அல்ல. ஒரு மகான்கள் ஒரு காலகட்டத்தில் சித்தி ஆகிறார்கள் அப்படின்னா இந்த மகான் உடம்பிலிருந்து இந்த உடம்பு அடங்குகிறதை தவிர ஆன்மாவானது காணப்படுகிறது. இன்னைக்கு ஷீரடி பாபா சொல்லுவார், தன் சமாதி ஆவதற்கு முன்னால் எந்த பக்தன் என்னை நினைத்தாலும் ஒரு கஷ்ட காலத்தில் நான் வந்து காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். மந்த்ராலய மகான் ராகவேந்திரர் சொல்லியிருக்கார், சுமார் 700 வருடங்கள் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இவங்கெல்லாம் சித்தி ஆயாச்சு. ஆனாலும் என்ன சொல்கிறாங்க? என்னுடைய பக்தர்களை, என்ன வழிபடுகின்றவர்களை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படியே இங்கே வாங்க, வள்ளிமலைக்கு வாங்க. இந்த கல்லை நகர்த்த முடியலன்னு சொன்ன பார்த்தீங்களா, ஒரு மிகப்பெரிய பாறாங்கல் நகர்த்தவே முடியல. எத்தனையோ அன்பர்கள் மெனக்கெட்டார்கள். அந்த கல்லை நகர்த்தினாதான் திருப்பணி வேலைகளை பண்ண முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டு பெரும் பலம் கொடுத்து ஏராளமான அன்பர்கள் திரண்டு அந்த கல்லை மெல்ல நகர்த்த முற்படுகிறார்கள். மெல்ல நகர்த்தியாயிற்று.
ஒரு பாழடைஞ்ச பங்களான்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு அறை பல காலமாக பூட்டப்பட்டிருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு 40 வருஷம் 30 வருஷம் கழித்து அந்த அறையை திறந்தீங்க அப்படின்னா என்ன வரும்? ஒரு வீச்சம், ஒரு துர்நாற்றம் வரும். இத்தனை வருடங்களாக மூடப்பட்ட அறைக்குள்ளிருந்து ஒரு நல்ல நறுமணமாக வரும், ஒரு ஊதுவத்தி வாசனையாக வரும், சாம்பிராணி வாசனையாக வரும், ஒரு துர்நாற்றம் வரும். நம்ம கிட்டக்கவே போக முடியாது. ஆனால் பாருங்க, இந்த கல் பழங்காலமாக இருக்கக்கூடிய இடம் இது. இந்த கல்லை நகர்த்துறாங்களாம், உள்ளிருந்து ஒரு நறுமணம் வருகிறது. நறுமணம்னா சாதாரணப்பட்டதல்ல, ஒரு தெய்வீக நறுமணம் வருகிறது. அந்த வாசனையை எல்லோரும் நுகர்ந்த பின்னால் ஆச்சரியப்படுகிறார்கள். என்னடா அது, இங்கிருந்து வவ்வால் வரும், அந்த நாத்தம் வரும், இந்த நாத்தம் வரும்னு நினச்சோம், ஒரு வாசனை வருகிறதுன்னு சில முருக நடிகார்கள் உள்ளே எட்டி பார்க்கிற போது வள்ளிமலை சுவாமிகளும் மற்றும் சில சித்தர்களும் உள்ளே தவத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வள்ளிமலை சுவாமிகள் சித்தியாகி பல காலம் கழித்து வாரியார் சுவாமிகள் காலத்தில் நடந்த சம்பவம் இது. உள்ளே தவம் செய்து கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறார்கள். வள்ளிமலை சுவாமிகள் உள்ள இருக்கார். மேலும் பல சித்தர்கள் காணப்படுகிறார்கள். உடனே ஒரு முருகனடியார் சொல்கிறார், இதற்கு மேலே இந்த கல் அப்படியே வைக்கக்கூடாது, சித்தர்களும் மகான்களும் இந்த வள்ளிமலையில் காணப்படுகிறார்கள், வள்ளிமலை சுவாமிகள் இன்றைக்கும் காணப்படுகிறார், நம்மையெல்லாம் காத்து வருகிறார், இந்த கல்லை உடனே மூட வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்பர்கள் அத்தனை பேரும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராங்கிற நாமத்தை சொல்லி வள்ளிமலை சுவாமிகள் புகழையும் பாடிவிட்டு திருப்புகழ் புகழையும் பாடிவிட்டு அந்த கல்லை மூடிவிடுகிறார்கள். இதே இடத்துல கிருபானந்த வாரியார் சுவாமிகளும் ஒரு முறை வள்ளிமலை சுவாமிகள் அந்த இடத்துல தவம் இருப்பதை நேருக்கு நேராக பார்த்திருக்கிறார். கிருபானந்த வாரியார் சுவாமிகளே பதிவு பண்ணியிருக்கார். ஒரு மகான் நம்மிடமிருந்து பிரிந்து செல்கிறார்னா போயிடுறார்னு அர்த்தம் கிடையாது, இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த வள்ளிமலை பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் ஆரம்பித்து மலையில் ஆரம்பித்து மலை பாதையில் ஆரம்பித்து ஒவ்வொரு இடத்தையும் தன்னுடைய காலத்தில் சரி செய்தவர் வள்ளிமலை சுவாமிகள். அவர் தான் சரி பண்றார். அவருக்கு தான் அந்த பாக்கியம் கிடைச்சிது, அந்த பேர் கிடைச்சிது. எத்தனையோ பேர் பிறக்கிறோம் இந்த உலகத்தில், எத்தனையோ பேர் பிறக்கிறோம். ஆனால் பிறக்கின்ற அத்தனை பேருக்கும் இறைவனது அருளாசிகள் கிடைத்து விடுகின்றனவ? பிறக்கின்ற அத்தனை பேரும் ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்கிறார்களா? கிடையாது. அதுக்கெல்லாம் என்ன சொல்லுவோம்? அதுதான் பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்லுவோம். வள்ளிமலை சுவாமிகள் இத்தனை விஷயங்களை பார்க்குறோமே, இவர் பிறந்த போது, இவர் ஆரம்ப காலகட்டத்தில் இவர் எத்தனை கஷ்டப்பட்டார்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மளே கண்ணீர் சிந்துவோம்.
வள்ளிமலை சுவாமிகளுடைய சொந்த ஊர் எது அப்படின்னா ஈரோடு பக்கத்தில் பவானி, காவிரி சங்கமம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பவானி. அந்த பவானி பக்கத்தில் ஒரு கிராமம் பூனாச்சின்னு பேர். அந்த கிராமத்தினுடைய பெயரை பூதநாச்சி என்றும் சொல்வார்கள். இந்த கிராமத்தில் சிதம்பரம் லக்ஷ்மி அம்மாள் ஒரு தம்பதியர்கள். இந்த சிதம்பரம் என்ன வேலை பார்ப்பார்? ஜோசியம் பார்ப்பார், ஜோதிடம் பார்ப்பார் அவர். இவங்களுக்கு குழந்தை கிடையாது, ரொம்ப நாளாக குழந்தை கிடையாது. ஒரு குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு எது பிரார்த்தனையாக அமையும், எது வேண்டுகோளாக அமையும் அப்படின்னா கடவுள்கிட்ட ஒரு குழந்தையத்தான் கேட்பாங்க. கடவுளே எனக்கு குழந்தையை கொடுப்பா, வேறு எதுவும் வேண்டாம் அப்படிம்பாங்க. குழந்தைெல்லாம் பிறந்து முடிஞ்சாச்சுன்னா கடவுளே எனக்கு செல்வத்தை கொடுப்பா, வேறு எதுவும் வேண்டாம் அப்படிம்பாங்க. மனிதனுக்கு ஆசைகள் மாறிக்கொண்டே இருக்கும். எது நம்மக்கிட்ட இல்லையோ அதைத்தான் கடவுள்கிட்ட கேட்டுக்கொண்டே இருப்போம். நம்ம என்றைக்குமே எல்லாமும் கிடைத்தவர்களாக இருக்கோம் அப்படின்னா எல்லாம் கிடைச்சிருந்தாலும் நம்ம இல்லைன்னு தான் சொல்லுவோம். குழந்தை இல்லை, குழந்தைய பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு சிதம்பரம் வெளியில் போயிருக்கார், ஏதோ ஜோதிட விஷயமாக வெளியூருக்கு போயிருக்கார், ஒரு பக்கத்து கிராமத்துக்கு போயிருக்கார். இந்த லக்ஷ்மி மட்டும் வீட்டில் இருக்காங்க, இந்த அம்மாள் மட்டும் வீட்டில் இருக்காங்க, மனைவி ஏதோ வீட்டு வேலை பண்ணிட்டுருக்காங்க. திடீர்னு ஒரு நாகப்பாம்பு வீட்டுக்குள் வருகிறது. நல்ல பெரிய பாம்பு. அந்த பாம்பு வீட்டுக்குள்ளே வந்த உடனே, இப்போ நம்மெல்லாம் ஒரு பாம்பை ரோட்டில் பார்த்தாலே பயப்படுவோம். ஒரு பாம்பு பூங்கா, ஒரு ஸ்னேக் பார்க்கு போனாலே அந்த பாம்பு பாதுகாப்பாக தான் இருக்கும், நம்மக்கிட்ட வராது. இந்த பாம்பை பார்த்தாலே நமக்கு உடம்பு பதறும். பாருங்கள், கிராமத்து வீட்டில், பூனாச்சி கிராமத்தில் ஒரு நாகப்பாம்பு வந்து படம் எடுத்து ஆடுகிறது வீட்டுக்குள்ளே. லக்ஷ்மி அம்மாள் பதறணுமே, பதறலை. இது அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். ஒரு 50-100 வருடங்களுக்கு முன்னால் சர்ப்பத்தை பார்த்தால் அந்த சர்ப்பத்தை தெய்வமாக கொண்டாடினார்கள். இன்றைக்கி நம்ம துஷ்ட ஜந்துவாக கருதுகிறோம். அதனால தான் கல்லெடுத்து அடிக்கிறோம், குச்சியால் அடிக்கிறோம், பாம்பை கொன்னுடணும்னு நம்ம பார்க்குறோம். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த பாம்பை பார்த்து வணங்குறாங்க. கற்பூரம் கொண்டு வந்து அந்த பாம்புக்கு காமிக்கிறாங்க. அந்த பாம்பு அப்படியே இருக்குது. கற்பூரத்தை ஏற்றுக்கொண்டு விட்டு பாம்பு போயிடுது. இந்த அம்மா என்ன தெரியுமா நினைக்கிறாங்களாம், பூனாச்சியில் இருக்கிற இந்த லக்ஷ்மி அம்மாள், ஓ நமக்கு குழந்தையே இல்லையே, ரொம்ப நாளாக குழந்தையே இல்லையே, இந்த பாம்பு வீட்டுக்குள்ளே வருதுன்னா நம்ம ஊருக்கு பக்கத்தில் திருச்செங்கோடு இருக்குது. அந்த திருச்செங்கோடு மலையை நாகாச்சலம் என்று சொல்வார்கள். அங்கே வந்து பாம்பு இருக்கும், இந்த மலைப்பாதையில் பாம்பு இருக்கும், பாம்பினுடைய வடிவம் காணப்படும். அதனால் அந்த திருச்செங்கோடு இறைவனே நமக்கு ஒரு அருள் கொடுக்கிறார் அப்படின்னு இந்த அம்மா சந்தோஷப்பட்டு தனது கணவரிடம் சொல்லி கொஞ்ச நேரத்தில் வந்துடுறார். இது போல் வந்திருக்குங்க, நம்ம திருச்செங்கோடு போய் அந்த சுவாமியை வணங்கணுங்க அப்படின்னு சொல்லி திருச்செங்கோடு போய் திருச்செங்கோட்டில் விரதங்கள் உள்ளிட்ட பல வழிபாடுகளை நடத்தி அதன் பிறகு பிறக்கிறது ஒரு பெண் குழந்தை. பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைக்கு நாகம்மாள்னு பேர் வைக்கிறாங்க. என்ன பேர்? நாகம்மாள். அதன் பிறகு சிறிது காலம் கழித்து 1870 ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு அர்த்தநாரின்னு வைக்கிறாங்க. இந்த அர்த்தநாரி தான் பின்னாட்களில் வள்ளிமலை சுவாமிகள். இப்படிதான் பிறந்தார். இந்த வள்ளிமலை சுவாமிகளுடைய கதையை நம்ம கேட்டோம் அப்படின்னா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறார், வாழ்க்கையில் ஆரம்ப நாட்களில் எப்படியெல்லாம் துயரப்பட்டிருக்கிறார் அப்படின்னா எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்த பிறகுதான் நீ எனது திருவடிகளை அடைய வேண்டும் என்பது முருகன் வகுத்த ஒரு நீதி. முருகன் அப்படிதான் அவருக்கு ஒரு நீதி வச்சிருக்கான், நீ எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு எங்கிட்ட வான்னு. அப்படிதான் வள்ளிமலை சுவாமிகள் தன்னுடைய காலத்தில் எல்லா கஷ்டங்களையும் பட்டு அதன் பிறகுதான் முருகனுடைய அந்த திருவடிகளை அடைந்து முருகனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பேற்றை பெற்றார். அப்படிதான் வள்ளிமலை சுவாமிகள் வந்தார். இன்னொரு சந்தர்ப்பத்திலும் வள்ளிமலை சுவாமிகளை பற்றி பார்க்கலாம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.